கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய சிந்தனையில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு ஜெபமாலையிலே சந்தோஷ தேவரகசியத்தில் மூன்றாவது பத்து மணி இயேசுநாதர் பிறந்ததை தியானிப்பது குறித்து எப்படி தியானிக்கலாம் என்பது குறித்து பார்ப்போம். ஏன்னா நம்ம ஜெபமாலை சொல்லும்போது பராக் பராக் பார்க்காம சொல்லணும் இல்லைங்களா? அதுக்காக நாம் இதை எப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு அருள் நிறைந்த மரியை சொல்லும் பொழுதும் அதை எப்படி நாம் தியானிப்பது என்பது குறித்து தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஸோ பிலிப்பியர் புத்தகம் இரண்டாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். கடவுள் வடிவில் விளங்கிய அவர் கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்கவில்லை. ஆனால் தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் நிலையை ஏற்று ஆண்டவர் வந்து மனித உருவில் பிறக்க தேர்ந்து கொண்ட இடம் இது மாட்டுத் தொழுவம். அப்ப நம்ம அந்த முதல் அருள் நிறைந்த மரியை சொல்லும்போது, ஆண்டவரே உமது தாழ்ச்சியை, உமது தாய் அன்னை மரியாள் கொண்டிருந்த தாழ்ச்சியை நான் பெற்றுக்கொள்ள, அன்னையே எனக்காக பரிந்து பேசி அந்த வரத்தை எனக்கு தாரும், தாழ்ச்சியோடு நடந்து கொள்ளும் வரத்தை எனக்கு தாரும் என்று சொல்லி இந்த முதல் அருள் நிறைந்த மரியே. அடுத்தது ஆண்டவர் இயேசு பிறந்து அன்னை மரியாள் புனித சூசையப்பர் இயேசு திருக்குடும்பமாக மாறியதை பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப நாம வந்து ஆண்டவரே உமது திருக்குடும்பத்தின் ஒரு அங்கமாக எங்கள் குடும்பத்தை மாற்றும் என்று சொல்லி நமது குடும்பத்தை வந்து திருக்குடும்பத்திற்கு அங்கமாக மாற்றும்படி, ஆண்டவருடைய குடும்பத்தில் உறவாக மாற்றும்படி இரண்டாவது அருள் நிறைந்த மரியை சொல்லி நாம ஜெபிக்கிறோம். அடுத்தது ஆண்டவருடைய பிறப்பு யாருக்கு அறிவிக்கப்பட்டது? வானதூதர்கள் வந்து யாருக்கிட்ட போய் சொன்னாங்க? இடையர்கள்ட்ட போய். உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக, பூவுலகில் நல்மனதோர்க்கு அமைதியும் உண்டாகுக. ஆண்டவரே நல்ல மனம் கொண்ட எங்களுடைய எங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் நல்ல மனம் கொண்டவர்களாக, தூயதோர், எப்படி தாவீது ஜெபித்தார் இல்லையா, தூயதோர் உள்ளத்தை எனக்குள்ளே படைத்தருளும் என்று சொல்லி மூன்றாவது அருள் நிறைந்த மரியை சொல்லலாம். அப்புறம் புனித சூசையப்பர் நேர்மையாளராய் எப்படி இருந்தார்? அவர் வந்து மாதாவை கூட்டிட்டு அந்த எத்தனையோ வீடுகளுக்கு போய் கதவை தட்டி இருப்பார், கிடைக்கல. ஆனாலும் வந்து கொஞ்சம் கூட மனம் தளராமல் முணுமுணுக்காமல், ரெண்டு பேரும் சூசையப்பரும் முணுமுணுக்கல, அன்னை மரியாளும் முணுமுணுக்கல. அப்ப நாம சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட, ஆண்டவரே சிறிய விஷயங்களுக்கு கூட நான் முணுமுணுக்காமல் இதோ உமது திருக்குடும்பத்தை தாங்கி வழிநடத்திய புனித சூசையப்பரை போல இருக்கக்கூடிய மனநிலையை தாரும், அன்னை மரியாளை போல. இன்னைக்கெல்லாம் வந்துட்டு எங்க நடக்குது டெலிவரி? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போனால் அங்கே போகக்கூடாது, நான் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல், அப்போலோ ஹாஸ்பிட்டல் அங்கே தான் போகணும், அந்த ஏசி ரூமில் தான் இருக்கணும். இப்படி நம்ம வந்து நம்மளுடைய நல் அதாவது என்ன சொல்ல, நல்ல விஷயம் தான், பட் இருந்தாலும் வந்துட்டு யோசித்து பார்க்கணும். நம்ம எல்லா இடத்துலையும் டெலிவரி நடக்குது, ஆனால் நம்ம இன்னைக்கு என்ன பண்ணுறோம், நம்மளுடைய நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பண திமிரை காண்பிப்பதற்காக நாம் பல விஷயங்களை வந்து இந்த உலகப்பிராவான காரியங்களை செஞ்சு கொண்டிருக்கிறோம். அப்போ அன்னை மரியாளை போல புனித சூசையப்பரை போல முறுமுறுக்காமல் இருக்கும் வரத்தை தாரும் என்று சொல்லி ஜெபிக்கலாம். அடுத்தபடியாக ஆண்டவர் இயேசு பிறந்தபோது ஏரோது என்ன பண்ணா, குழந்தைகளை, அதாவது ஆண்டவர் இயேசு பிறந்ததை தெரிந்து கொண்ட ஏரோது குழந்தை எண்ணற்ற குழந்தைகள், மாசில்லா குழந்தைகளை கொன்று குவித்தான். இப்ப இந்த அடுத்த அருள் நிறைந்த மரியை சொல்லும் பொழுது குறிப்பா அந்த பிள்ளை பேருக்காக மன்றாடுகிறவர்கள், மாசில்லா குழந்தைகளுக்காக, இறந்து போன குழந்தைகளுக்காக, முக்கியமாக இந்த காலகட்டத்திலே கருவில் கொலை செய்யப்படும் குழந்தைகளுக்காக, அந்த ஆன்மாக்களுக்காக மனம் மாற வேண்டும் என்பதற்காக. ஏன்னா அன்னை மரியாள் இந்த கருக்கொலைக்காக ரொம்ப மனம் வருந்துகிறார்கள். அதனால் அவங்களுக்காக அருளறிந்த மரியே, அந்த கருவில் கொல்லப்பட்ட குழந்தைகளை நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அருளறிந்த மரியே வாழ்க. அடுத்தபடியா ஞானிகள். இன்னைக்கு வந்து நிறைய பேருக்கு என்ன தெரியுமா, நமக்கெல்லாம் தெரியும், நாம நாம எல்லாமே வந்து எனக்கு எனக்கு தெரியும், நான் என்னைய கட என்னுடைய சொந்த உழைப்பினால தான் நான் வந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த உலக ஞானத்தோடு பேசக்கூடிய மக்களாக இருக்கவர்களுக்கு ஞானிகள் வந்து தண்டனிட்டு ஆண்டவரை தொழுது வணங்கியது நினைச்சு நினைச்சு ஆண்டவரே என்னுடைய படிப்போ என்னுடைய பணமோ என்னுடைய பதவியோ என்னை அகங்காரத்தில் ஆட்கொள்ளாமல் ஞானிகளைப் போல, அந்த மூன்று ஞானிகளை எப்படி உம்மை தண்டனித்து வணங்கினார்களோ அப்படி நான் உம்மை தண்டனித்து வணங்க வேண்டும். என் உள்ளத்திலே அகங்காரமோ ஆணவமோ எதுவும் குடிகொள்ளாமல் என்னை பாதுகாத்தருளும் என்று சொல்லி அருள் நிறைந்த மரியே வாழ்க. இப்படி ஒவ்வொரு மணியிலும் நாம் ஜெபிக்கும் பொழுது பாருங்க, இதுல வந்து நம்ம என்ன கேட்கிறோம், நம்ம வந்து எந்த மன்றாட்டையும் கேட்கல. நம்ம வந்து பாவத்திலிருந்து விலக வேண்டும், தாழ்ச்சிக்காக ஜெபிக்கிறோம், மாசில்லா குழந்தைகளுக்காக ஜெபிக்கிறோம், நல்ல மனதை தாரும் என்று ஜெபிக்கிறோம். இப்படி ஒவ்வொரு மணியிலும் ஒவ்வொரு மணியிலும் நாம் ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாக அன்னை நமக்காக பரிந்து பேசுவார், நம்மை பாவ வாழ்க்கையிலிருந்து மீட்டு நல்ல வழி நடத்துவார். ஆமென். மீண்டும் சந்திப்போம்.